இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின் வெளிப்பாட்டை கவனிக்கலாம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து. ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்று வேதம் சொல்கிறது. அநேக நேரங்கள் நமக்கு கேள்வி வரும், எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? எவ்வளவு தேவைகள், சவால்கள், பிரச்சனை இருக்கும் பொழுது நமக்குள்ள கவலைகள் தானாக வந்து விடுது. ஆனால் இங்கு சொல்லப்பட்டிருக்குது, கவலைப்படுவதை விட நீ தேவனுக்கு தெரியப்படுத்து. இன்னும் ஒரு படி கூட சொல்லுது, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவனுக்கு நன்றி செலுத்தி அந்த கவலையை தேவனுக்கு தெரியும். கவலைகளை கையாளும்படி நாம் வடிவமைக்கப்படவில்லை. நம்முடைய ஒரிஜினல் டிசைன் கவலைகளை நாம் கையாள முடியாது. அதை சரியாக தீர்க்கக்கூடிய வல்லமை இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் உண்டு. அவரிடத்தில் கொண்டு நாம் கவலைப்படும் பொழுது இயேசுவை நம்ப மறுக்கிறோம் என்கிற உண்மையை அங்கு வருகிறது. இயேசுவை நம்புகிறவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஆகையால இங்க என்ன சொல்லப்படுது? விசுவாசத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கவலை வராது, பிரச்சனை வராது, சவால் வராது சொல்லவில்லை, வரும். அவைகளை எல்லாம் தேவனுக்கு தெரியப்படுத்தி அதற்கு நீ நன்றி சொல்லும் பொழுது துதி அந்த தீமைகளை, கவலைகளை எல்லாம் தேவனுடைய கரத்திலே கொடுத்து நன்மையாக மாற்று. ஆகவே இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையில எது உங்களை அதிகமாய் கவலைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதை நீங்களே கையாள வேண்டாம். அதை தேவனிடத்துல கொண்டு போய் ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். ஆண்டவரிடத்துல உடனே அந்த இன்ஃபர்மேஷன் நீங்க கொண்டு போயிட்டு சொல்லும் பொழுது அந்த அடுத்த வசனம், எல்லா புத்திக்கும் மேலான தேவன். அப்ப நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தி நன்றி செலுத்துவதனால ஆண்டவர் உங்களுக்கு பலன் அளிக்கிறார். என்ன பலன்? அத்தனை பிரச்சனை நடுவிலும் தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் ஆண்டு கொள்ளும்படி தேவன் ஒரு விசேஷித்த கிருபை தருகிறார். ஆவியானவருடைய சமாதானம் பலன் தருகிறார். இந்த நாளிலும் உங்கள் கவலைகளை தேவன் பொறுப்பெடுக்கிறார். நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ அழைக்கப்பட்டது. ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தாவே, கவலைப்படுவதை விட ஜெபிப்பது, தேவனுக்கு தெரியப்படுத்துவது எவ்வளவு மேலான காரியம். நன்றி சொல்ல சொல்ல எல்லா கவலைகளையும் தேவன் கையாளுகிறீர். நாங்கள் சமாதானத்தோடு வாழும்படியாய் உத்தரவாதத்தை தருகிறீர். செய்கிறபடியால் உமக்கு நன்றி. ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதா.